நீங்கள் ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போகிறீங்க, அவங்க வந்து உங்களுக்கு நோன் பர்சன், அவங்க சரியாக இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சிக்க வேண்டியது உங்கள் கடமையை தவிர, தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்கள கொஷின் கேட்டிங்கன்னா தான் அது வந்து விபரீதத்தில் மாறும். நீங்கள் அவங்களை தெரிஞ்சுக்கிட வேண்டியது முழுமையான ஒரு பூர்த்தியான ஒரு இல்லற வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு தகுதி உள்ள ஆளாக இல்லையா. சப்போஸ் நம்ம அதை வெரிஃபை பண்ணாமல் விட்டோம்னா ஆஃப்டர் marriage க்கு அப்புறம் என்ன நடந்தாலும் உங்களால் இருந்து வெளியில் வர முடியாது. ஏன்னா marriage is the legal contract, is not living together. நீங்கள் ஒன்ஸ் marriage லீகல் கான்ட்ராக்டில் சைன் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முடிவு பண்ணால் வெளியில் வர முடியாது. சட்டம் முடிவு பண்ணணும், நீதிமன்றம் முடிவு பண்ணணும், அப்படின்னா தான் நீங்கள் வெளியில் வர முடியும். ஸோ நீங்கள் விசாரிக்காமல் தெரியாமல் உள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் தெரியாமலாம் வெளியில் வர முடியாது. ஸோ அதனால் இந்த இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க தேவையில்லைன்றதுக்காண்டி தான் verification. Before verification, after verification சின்ன வித்தியாசம் தான். பிஃபோர் நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு marriage க்குள்ளே போனீங்கன்னா அவங்க யாருன்னு தெரிஞ்சுட்டு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. சப்போஸ் உங்களுக்கு அவங்க செட் ஆகலைன்னா உள்ளே என்ட்ரி ஆக மாட்டீங்க. வெரிஃபிகேஷன் இல்லாமல் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி லேர்ன் பண்ணிவிட்டு முடிஞ்சால் நீங்கள் அதில்.
ஃபஸ்ட்டு வெரிஃபிகேஷன் பார்க்குறாங்க, ரெண்டாவது தான் ஜாதகம் பார்க்குறாங்களா இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில்?
இல்லை, இப்போதைக்கு இன்னும் அந்தளவுக்கு பெருசாக வரல. எல்லோரும் மீன்ஸ் எங்கிட்ட வரும்போதே ஒவ்வொரு கால்ஸ் வரும்போது என்ன செய்வாங்கன்னா, ஜஸ்ட் லைக் அப்போ தான் வந்து ப்ரொஃபைலே வந்திருக்கும், மேட்ரிமோனியில் இருந்தோ இல்லை ப்ரோக்கர் மூலியமாகவும் வந்திருக்கும்.